அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. வர வழியில் அபிக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம் காரை நிறுத்துங்க, எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. அப்போ எடுக்கும் போது அப்படியே காரை நிறுத்தாமல் ஓட்டிட்டு வந்துடுறாரு. திரும்பி அபி பார்க்குறாங்க, என்ன என்ன விட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திட்டே ஓடி வராங்க. அப்படியே நிற்கிறாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ராக்கி பாய் இப்படி பண்ணுற, எனக்கு வாமிட் வருது, உடம்பு முடியலன்னு தானே சொன்னேன், இப்படி நைட்டில் நடு ரோட்டில் விட்டுட்டு போறியே, ஏன் இப்படி பண்ணுற? ஒரு வேளை நீ வந்து என்னை கூப்பிடுவியான்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு என்ன காரணம்? என் கழுத்தில் நீ கட்டின தாலி தானா, இல்லை நான் உன் மேலே வச்ச பாசமா? எனக்கு எதுவுமே புரியவே இல்லையே. நீ எப்பவுமே எனக்கு கெடுதல் தான் நினைக்கிற, ஆனால் நீ வந்துட்டு என்னை கூப்பிடுவ, என்னை கண்டிப்பாக வந்து வருவ அப்படின்னு என் மனசு ஏன் எதிர்பார்க்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. யாருமே அங்கே இல்லை அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே விக்னேஷ் இருக்காரு. அவங்க ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து பக்கத்தில் பேசிகிட்டு இருக்காரு. அங்கேருந்து கிட்ட வராரு. என்ன அபி இங்கே வந்து தனியாக நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் வந்துட்டு உடனே வந்துடுவார், இங்கே தான் எங்கேயோ இருக்காரு, நான் எங்கே இருக்கேன்னு அவர் கண்டுபிடிக்கணும், அதுதான் விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆனால் விக்னேஷ் எதுவுமே நம்பவே இல்லை, அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. சாரி, அன்னைக்கு நடந்த எல்லாத்துக்குமே சாரி அபி அப்படின்னு சொல்லிட்டாரு. பரவாயில்லைங்க, இதில் என்ன இருக்குது, ஒரு வேளை ராகவ் தான் உங்கள் வீட்டுக்காராக வரணும்னு இருக்குதோ என்னவோ, அதனால தான் நான் என்னால் கல்யாணம் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் பேசிக்கிட்டே இருக்காரு. உடனே ஒரு மெசேஜ் அப்படியே அனுப்புறாரு ராகவுக்கு. வீட்டுக்கு போறாரு ராகவ். எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. வா ராகவ் வா, இங்கே பாரு, இந்த பரிசு அப்படியே வச்சுட்டே வந்துட்டா, சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, சூப்பராக ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அபி எங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இல்லை உங்கள் வீட்டுக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு பாதிலே இங்கே இறங்கினா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ இந்த டைமுக்கு வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க எல்லாருமே. என்ன பண்ணியிருக்க ராகவ், நீ வேணும்னு தான் அபியை ரோட்ல விட்டுட்டு வந்தியா, நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, இன்னும் நீ திருந்தவே மாட்டியா, எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, இது மட்டும் பாட்டிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா, போ போயிட்டு அபியை தேடி கூட்டிட்டு வா போ, நைட்ல எங்க இருக்காளோ, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ சுந்தரி சொல்றாங்க, அவ என்ன சின்ன குழந்தையா கூட்டிட்டு வரதுக்கு, அவ ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க அனு. இங்க பாருங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ராகவ கேட்குறாரு ஆகாஷ். சரி நானும் போய் தேடுறேன், நீங்களும் போய் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் பைக் எடுத்துட்டு போயிட்டு அபியை தேட போறாரு. இன்னொரு பக்கம் ராகவும் கார் எடுத்துட்டு போய் தேடுறாரு. சுத்தி எல்லா இடத்துலையுமே தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. அபியை கீழே இறக்கி விட்டது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கறாரு. ஐயோ நம்ம அபியை இப்படி இறக்கி விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டே வராரு. ஒரு வேளை அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாரு. அவங்க அத்தை அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்ன சொல்றா, அபி இங்கே வரணும்னு சொல்கிறாள் நைட்டில், அதெல்லாம் வேண்டாம், அப்புறமா நான் காலையில் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஐயோ அப்பா அவள் அங்கேயும் போகலையா, எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அந்த முரளியோட அவள் வந்து பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, அவள் பண்ண எல்லாமே எனக்கு ஞாபகமாக இருக்கு, அதனால தான் அவளை நடு ரோட்லேயே நான் விட்டுட்டு வந்தேன், இது இது என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வராரு. வந்தவொடனே அங்கே வந்து விக்னேஷ் பேசிக்கிட்டே இருக்காரு அபி கூட. அப்போ விக்னேஷ் மெசேஜ் அனுப்புறாரு ராகவுக்கு. அதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு வராரு. இதோ வந்துட்டாரே ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் சொல்றாரு.
அபி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படி ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க அவ்வளோ சந்தோஷமா. ராகவும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. இதை விக்னேஷ் பார்க்குறாரு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு விக்னேஷ்க்கு. ஏன் என்னாச்சு, எதுக்காக அவருக்கு thanks சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அபி இல்லை இவர் தான் மெசேஜ் அனுப்புனாரு நீங்கள் இருக்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். அதை கேட்டோன்னே அபி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி ராகவ் ரெண்டு பேருமே போகிறாங்க. விக்னேஷ் கிட்ட பாய் சொல்லிட்டு போகிறாங்க. விக்னேஷ் அங்கேருந்து போகிறாரு. ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகும்போது அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. சாரி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அபி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக வராங்க. இல்லை நான் வந்து ஏதோ இது கோவத்தில் தான் விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவீங்க, ஜெயிலர் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க, கைதி இப்படி தான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அஞ்சலி ஓடி வராங்க. அனு எல்லாருமே ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே அப்படியே பாசமாக பார்த்துக்கிறாங்க. என்னாச்சு வந்துட்டியா அபி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொன்னோம், பாட்டிக்கு அப்படியே உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அவங்க படுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ஐயோ அக்கா நீ எதுக்காக பாட்டிக்கிட்ட சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. வேற என்ன பண்ண முடியும்? பாட்டி கேட்குறாங்க என்னாச்சு, அபி எங்க ராகவ் எங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் எவ்வளோ நேரம் உண்மையை மறைக்க முடியும், அதனால தான் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. பாட்டிக்கு ரொம்ப முடியல, ஒரு மாதிரி படுத்துட்டு இருக்காங்க, போ போயிட்டு அவங்க கிட்ட பேசு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் அபி ரெண்டு பேருமே போயிட்டு பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ ரா பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவ், நீ வந்து அபியை கல்யாணம் பண்ணியிருக்க, எந்த சூழ்நிலையும் நீ கைவிடக்கூடாது, புரியுதா? எப்பவுமே இப்படிலாம் பண்ணவே பண்ணாத. அபி ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இன்னும் உனக்கு அபியை பற்றி சரியாக தெரியல, அதனால தான் நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க. அபி ரொம்ப நல்ல பொண்ணு, உன் வாழ்க்கைக்கு கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், சரியா? இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட பாட்டி சொல்கிறாங்க. முரளி.